பல்வேறு விதமான பிரச்சனைங்க எல்லாத்துக்கும் இருக்குது. என்ற வாழ்க்கை மாற யாருக்கும் இருக்கக்கூடாது. புருஷன் சரியில்லை, புள்ள சரியில்லை, குட்டி சரியில்லை, வேலை சரியில்லை, எதுவும் சரியில்லை, நான் வாழ்ந்துட்டுருக்கிறேன், என்ன மாற யாரும் மாறக்கூடாது, என்ன மாற யாரும் அழுகக்கூடாதும்போம். அப்படியெல்லாம் இல்லைங்க. உங்களை விட பல்வேறு விதமான கஷ்டத்தை ஒவ்வொருவரும் அனுபவிச்சுட்டே இருக்கிறாங்க. கைகள் இல்லாமல் மாற்றுத்திறனாளி கையிலேயோ கால்லேயோ எழுதியோ நடந்தோ சாப்பாடு செஞ்சோ அவங்க வீட்டை காப்பாற்றி வேலைக்கு போய் வெட்டிக்கு போய் அவங்கவங்க குடும்பத்தை பார்த்துட்டு இருக்கிறாங்க. கண்ணு தெரியாதவங்க ரயில்வே ஸ்டேஷனில் ரயில்லாம் ட்ரெயின்லாம் விற்று வியாபாரம் பண்ணி அவங்களோட பொழப்புத்தனத்தை நடத்திட்டு இருக்கிறாங்க. அந்த வாழ்க்கைக்கு நம்மளோட வாழ்க்கை எவ்வளோ பெருசு. அவங்களுக்கு கஷ்டம் இல்லையா? நம்ம கண்ணு நல்லா இருக்குது, கால் நல்லா இருக்குது, உடம்பு நல்லா இருக்குது, நம்ம பாடுபடுறதுக்கு பயங்கரமாக யோசிக்கிற பிரச்சனைன்னு 1008 யோசிக்கிறோம். மாற்றுத்திறனாளி ஒன்றுமே தெரியாதவங்களெல்லாம் எப்படி வாழ்கிறாங்க? தன்மானம் என்ற பெயரில் எவ்வளோ ஒரு கௌரவமாக நம்ம தன் காலில் நிற்கணும், நம்ம யாரும் கால்லையும் நிற்கக்கூடாது, யாருக்கிட்டும் ஒன்றும் வாங்கக்கூடாது, நம்ம சாப்பிட்ற சாப்பாடு நம்ம சம்பாதிக்கிற சாப்பாடாக இருக்கணும், நம்ம குழந்த வாழ்கிற வாழ்க்கை நம்ம கொடுக்குற வாழ்க்கையாக இருக்கணும். அவங்கள பார்த்து நம்ம திருந்த வேண்டாமா? விடாமுயற்சி அவங்களும் நம்ம கற்றுக் கொடுக்கணும். அவங்கள பார்த்து நம்ம கற்றுக்க வேண்டாமா? எத்தனை பக்கம் இருக்குது.